என்ன Dheeha Dharshan நேயர்களே, கிராமத்து ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் பாட்டே அவ்வளவு அமர்க்கலமா இருக்குதுன்னா அசலுக்கு அசலான நாட்டுப்புற பாடல்கள் இன்னும் எவ்வளவு அமர்க்கலமா இருக்கும். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போற பாட்டு வெள்ள வர விளக்கட்ட பொன்னு ரத்தினமே. இந்த பாடல்ல கிராம மக்களோட மன உணர்வையும் இயற்கையோட கலந்த வாழ்வையும் வெளிக்காட்டுது. எளிய சொற்கள் தான், ஆனா இதுல பாட்டும் பாசமும் அவ்வளவு நிறைஞ்சிருக்கு. வேலைக்கும் ஓய்வுக்கு நடுவுல பாடப்படுற இந்த பாட்டு மக்களோட மனசுக்கு அவ்வளவு சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்குது. நம் பாரம்பரியத்தின் மனத்தை சிறப்பிக்கும் வகையில் அமைந்திருக்கிற இந்த பாட்டை இப்போது நாம் பார்க்கலாம்.
ஏ நிறுத்து புள்ள, வணக்கம் வைக்கிறதுக்கு முன்னாடியே பாட்ட ஆரம்பிச்சிட்ட.
அட ஆமால, மறந்துட்டேன்டி.
நீ எப்பவுமே இப்படிதான் முக்கியமான விஷயத்த மறந்துடுற. அக்கா நீங்க ஆரம்பிங்கக்கா.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, ரசிக பெருமக்களே, ஐம்பதாவது ஆடி திருவிழாவை முன்னிட்டு அம்புஜா_மல்லிகா கலைக்குழு இணைந்து நடத்தும் ஆடல் பாடல் கிராமிய இசை நிகழ்ச்சி நடக்க உள்ளது. அதனால் ஊர் பொதுமக்கள் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன பொட்டிக்கார அண்ணன் தயாரா?
என்ன மேலக்கார அண்ணன் தயாரா?
பாடுறவங்களா தயாராப்பா?
நாங்களும் தயார்.
அப்புறம் என்ன, ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சிடலாமே.
இருங்க இருங்க இருங்க, உங்களை மறந்துட்டீங்களே.
ஆமா, என் பொஞ்சாதிய பார்த்தீர்களா?
அம்புஜம் அம்புஜம் எங்க புள்ள இருக்க?
இதோ வந்துட்டேன் மாமோய்.
வெள்ள வேளா மரத்தண்ட வெள்ளக்கார கூடாரமா, வேடிக்கை பண்ண சொல்லி வெளுப்பான சட்டையில, வேடிக்கை பண்ண சொல்லி வெளுப்பான சட்டையில, பொன்னே ரத்தினமே என் தங்க ரத்தினமே, அடி பொன்னே ரத்தினமே என் தங்க ரத்தினமே, வெள்ள வேளா மரத்தண்ட வெள்ளக்கார கூடாரமா, வேடிக்கை பண்ண சொல்லி வெளுப்பான சட்டையில, வேடிக்கை பண்ண சொல்லி வெளுப்பான சட்டையில, பொன்னே ரத்தினமே என் தங்க ரத்தினமே, அடி பொன்னே ரத்தினமே என் தங்க ரத்தினமே. சின்ன சின்ன வெத்தலையா ஆஹா, செட்டிக்கடை மிட்டாயா ஓஹோ, மார்க்கெட்டு மறிக்கொழுந்து.
ம்ஹும். மணக்குதடி கொண்டையில கரகர புள்ளே. சின்ன சின்ன வெத்தலையா செட்டிக்கடை மிட்டாய மார்க்கெட்டு மறிக்குழந்து மணக்குதடி கொண்டையில. சின்ன சின்ன வெத்தலையா செட்டிக்கடை மிட்டாய மார்க்கெட்டு மறிக்குழந்து மணக்குதடி கொண்டையில. பொன்னே ரத்தினமே ஏ தங்க ரத்தினமே, அடி பொன்னே ரத்தினமே ஏ தங்க ரத்தினமே. காளியப்ப பாளையத்தில் கனமான மழை பேச்சு, தாவி தாவி பள்ளத்தில. காளியப்பன் பாளையத்தில் கனமான மழை பேஞ்சு தாவி தாவி பள்ளத்தில தத்தளிச்சு போகுதடி. பொன்னே ரத்தினமே ஏ தங்க ரத்தினமே, அடி பொன்னே ரத்தினமே ஏ தங்க ரத்தினமே. வெள்ள வேளா மரத்தண்ட வெள்ளக்கார கூடாரமா வேடிக்கை பண்ண சொல்லி வெளுப்பான சாட்டையில, வேடிக்கை பண்ண சொல்லி வெளுப்பான சாட்டையில. பொன்னே ரத்தினமே ஏ தங்க ரத்தினமே, அடி பொன்னே ரத்தினமே ஏ தங்க ரத்தினமே. அரிசி பிடிக்கும் வண்டி அவிநாசி போகும் வண்டி. ஹே, அரிசி பிடிக்கும் வண்டி அவிநாசி போகும் வண்டி, அரிசி விலையேற துண்டி அட்டி பண்ணி போடு ரெண்டி. அரிசி பிடிக்கும் வண்டி அவிநாசி போகும் வண்டி, அரிசி விலையேற துண்டி அட்டி பண்ணி போடு ரெண்டி. ஹே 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 ஹே. பருப்பு பிடிக்கும் வண்டி பட்டணங்கள் போகும் வண்டி, பருப்பு விலையேற துண்டி பதுக்கம் பண்ணி போடு ரெண்டி. பருப்பு பிடிக்கும் வண்டி பட்டணங்கள் போகும் வண்டி, பருப்பு விலையேற துண்டி பதுக்கம் பண்ணி போடு ரெண்டி. ஹே இந்தா ஹே இந்தா ஹே இந்தா ஹே இந்தா. அரிசி பிடிக்கும் வண்டி அவிநாசி போகும் வண்டி, அரிசி விலையேற துண்டி அட்டி பண்ணி போடு ரெண்டி. பருப்பு பிடிக்கும் வண்டி பட்டணங்கள் போகும் வண்டி, பருப்பு விலையேற துண்டி பதுக்கம் பண்ணி போடு ரெண்டி. பொன்னே ரத்தினமே ஏ தங்க ரத்தினமே, அடி பொன்னே ரத்தினமே ஏ தங்க ரத்தினமே. கந்தனுக்கு அரோஹரா, முருகனுக்கு அரோஹரா, வேலனுக்கு அரோஹரா, குமரனுக்கு அரோஹரா அரோஹரா.
அதையும் பாடிடலாமா?
பாடிடலாமே. சின்ன சின்ன வண்டி கட்டி ஹே சவரக்கால ரெண்டு புட்டி டெர்ரா. சின்ன சின்ன வண்டி கட்டி சவரக்கால ரெண்டு புட்டி வாழக்கா மரம் வச்சு வாராண்டி உன் புருஷன். ஆஹா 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 ஆஹா. சின்ன சின்ன வண்டி கட்டி செவல கலர் ரெண்டு புட்டி வாழைக்கா பரம் வச்சு வாராண்டி உன் புருஷன். பொண்ணு ரத்தினமே என் தங்க ரத்தினமே, அடி பொண்ணு ரத்தினமே என் தங்க ரத்தினமே, போடு தானா நானா தானா நானா, ஹே தானா நானா தானா நானா, ஹே ஹே தானா நானே நனே தானா நானே நனே தானா நானே நனே தானா நானே நனே. பொண்ணு ரத்தினமே என் தங்க ரத்தினமே, அடி பொண்ணு ரத்தினமே என் தங்க ரத்தினமே, வெள்ள வேலா மரத்தண்ட தானா நானே தானா நானே தானா நானே.
என்ன Dheeha Dharshan நேயர்களே, பாட்டு சிறப்பா இருந்துச்சா? இன்னும் பல பாடல்கள் நம்ம கேட்டு பார்த்து ரசிக்க போறோம். இணைந்திருங்கள் நம்ம Dheeha Dharshan சேனலுடன்.